தேடி போய் வாங்கிட்டு வந்திருக்கேன் உனக்காக.
அப்படியா?
தெரிஞ்சா ஏத்துக்கடி, இல்லனா தெரியல சொன்னா இங்க வந்திருக்கான் பாரு ஆல்ரவுண்டுக்காரன், அவனை மேல தொங்க விட்டு அவன் காலை பிடிச்சி நான் தொங்குறேன்.
சரி. ம். சரி. ம். அவர் என்ன பண்ணுவீங்க? ம். எத்தனை நாள் ஆசை தெரியுது? புரிஞ்சு.
இப்பதான் தெரியுது நல்ல அறிவாளின்னு.
இப்ப தெரியுதா எத்தனை வருஷம் பகனு? கிறுக்குன்னு தெரியுதா? இந்த கிறுக்கப்பட்ட கிறுக்கு நீதானே. அதனால வந்து சரி பாவம், ஆண்களை வந்து அள வச்சு பார்க்கக்கூடாது, அது பெண்களுக்கு பெரும் பாவம்னு சொல்லுவாங்க. இப்ப என்னதான் விரும்புறேன் அப்படின்னு தெரிஞ்சிருச்சா? நான் எவ்வளவுதான் பேசினேன், எவ்வளவு வார்த்தை கோவமா பேசினேன், பாவம் எவ்வளவு நேரம் பொறுத்து சகிச்சுட்டு எவ்வளவு நேரம் நிக்கிறாரு.
ஆமா,
அதனால பாவம் நான் தான் விரும்புறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவோமே. வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி, உங்களை எனக்கு முன்பே தெரியும்.
இப்ப இந்த வரைக்கும் தெரியல சொன்னதெல்லாம்
ஏன்னா இந்த காலத்துல யாரை நம்ப முடியுது? ஒன்னதாம்மா விரும்புவேன்னு சொல்லுவீங்க, அப்புறம் இந்த பக்கம் இந்த வரையில ஒரு பொண்ணோட வருவீங்க, இந்த பக்கம் இந்த வரையில ரெண்டு பிள்ளைங்களோட வருவீங்க. அதனால யாரை நம்ப முடியுது? அதனால கொஞ்ச நேரம் சோதிச்சு பார்த்தேன்.
அன்னைக்கு வச்ச ஆசை பாசம் அப்படி இருக்குதா, இல்ல இந்த வெள்ளச்சாமி மாறிட்டானு உனக்கு சோதனை வந்துருச்சு.
ஆமா ஆமா, மாறிட்டேன்னு சோதனை வராதா?
ஆனா
ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தானே வரும்.
என்னைக்கு சந்தேகம் வருதோ அந்த குடும்பம் குளுக்கோஸ் ஆயிரும்.
சரி, அப்படிலாம் இல்லை.
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே சந்தேகப்பட்டேன்
கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தேகம் வந்தா அந்த சந்தேகம் அழகாக மாறிடும் இல்லையா?
வந்தா சந்தேகங்கிறது ஒரு வீட்டோட
கொடிய நோயின்னு சொல்றீங்க.
கொடிய நோய், சந்தேகப்படக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சந்தேகப்படக்கூடாது.
இருந்தாலும் உனக்கு சந்தேகம் அதே போல இருக்கான ஆசை
திருமணத்துக்கு முன்னாடி சந்தேகப்பட்டு தீர்த்துக்கிறது சரியான விஷயம் தானே?
அது நல்ல விஷயம் தான்.
ம்.
ஏன்னா இப்பவே முடிச்சுக்கிட்டோம்னா அடுத்த வேலையை பார்க்கலாம்.
ஆமா, அதனால வந்துட்டு ஏன்னா அதெல்லாம் நீங்க சின்ன வயசுல வாங்கி கொடுத்தது. இப்போ நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன்ல, இப்ப நான் மனசுல என்னென்ன பொருள் ஆசை வச்சிருக்கேன் தெரியுமா?
வெள்ளையம்மா இப்ப பெரிய மனுஷி ஆயிட்ட.
அதெல்லாம் வாங்கி தருவீங்களா? ஆமா, பெத்த மனுஷன்.
அண்ணே, ஏன் வெள்ளையம்மா பெரிய மனுஷி ஆயிட்டாலாம்?
சொல்லுங்க.
ம்.
குச்சி கட்டுனீங்களா?
அவங்க எல்லாம் எனக்கு அண்ணங்க, மாமைகளை கேட்டா தானே சொல்லுவாங்க.
ஓ, தாய் மாமா என்ன குச்சி கட்டணுமா?
ஆமா, அது அப்பா அண்ணங்க, தாய் மாமா.
இல்ல அப்ப பாக்க,
அந்த புழு கலர் சட்டை போறாரு பாருங்க,
சின்ன பிள்ளையா இருந்தா
ஏன் போயிட்டாப்ல?
சின்ன பிள்ளை இப்ப பெரிய மனுஷி ஆயிட்டா.
ஆமா,
ஏன்னா அன்னைக்கு இருக்கு வேணதெல்லாம் பத்தாது. இப்ப பெருசு பெருசா வேணும்.
பத்தாது. இப்ப பெருசு பெருசா சின்ன சின்னமா இருந்துச்சு.
அன்னைக்கு சின்ன சின்னமா இருந்துச்சு எல்லாம், இப்ப எல்லாம் பெருசு பெருசா ஆயிருச்சு.
இப்ப பெரிய பிள்ளை ஆயிட்டேன், அதனால எல்லாம் பெருசு.
அதனால உனக்கு என்ன வேணும், ஏது வேணும், உன் நெஞ்ச திறந்து,
என்ன வேணும்? சரி. ம்.
நான் மனசை திறந்து என்ன வேணும் ஏது வேணும்னு இந்த வெள்ளச்சாமிகிட்ட கேளு.
பாத்தியாப்பா, இவரை சொல்லி குத்தம் இல்ல, வளர்ப்பு சரியில்லை. இப்ப என்ன வளர்த்த விதம் எப்படி அழகா பேசுறேனா?
என்ன சொல்லி கொடுத்த?
ஏதாவது மரியாதை பேசுறேனா?
உன் மனசை திறந்து என்ன வேணும் ஏது வேணும் கேளு.
மனசை திறந்து. சரி.
இங்க வந்திருக்க அண்ணன் பெட்டிக்கார பெட்டியை வித்தாவது,
ம்.
ஏன்
நேத்து தான் போய் திருப்பி கொண்டு வந்த நானும் அப்பாவும்.
மிருத மோகனனை மிருதகத்தை வித்தாவது,
யார் பொருள் யார் விற்கிறது?
அங்க ஒருத்தன் தாளம் வாசிச்சுட்டு இருக்கேன்ல, அவன் தாளத்தை வித்துரு.
உனக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டார்.
அப்படியா?
ஆமா,
ஏன் மைக் செட்டுக்காரர்கிட்ட மைக் செட்டுக்காரன் மைக் செட்டு
அவரு KRP அண்ணன் கொடுத்துருவாரு காலையில.
அவரும் கொடுத்துருவாரு.
ஆமா, வித்து விட்டா வாங்கி தரேன் உனக்கு.
பொம்பளை பிள்ளைக்காண்டி எல்லாம் வித்துருவீங்க.
ஆமா, வேற வழி இல்லை.
சரி, அதனால எனக்கு என்ன நிலை வேணும் தெரியுமா?
என்ன வேணும்?
அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை கருப்பு சேலை, ஐயா கருப்பு சேலை, ஆசையால ஐயா வாங்கி தரணும்.
கருப்பு சேலை கருப்பு சேலை வாசையாக வாங்கி வந்தேன்.
இல்ல கருப்பு சேலை,
அருப்புக்கோட்டையில போய் எனக்கு பிடிச்ச நிறமான கருப்பு நிற ஆடையை வாங்கிட்டு வரணும்.
அருப்புக்கோட்டையில போய் உனக்கு பிடிச்ச கருப்பு சேலை எப்படி வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமா. அப்புறம் ஆமா, ஏன் நெஞ்சு கூலி பக்கத்துல சாமி தூர, உங்க மஞ்சத்தாளி தொங்க வேணும் சாமி தூர,
சேலை தானே பெரிய விஷயம் இல்லை. வேற
ஓரத்திலே தமிழ் மஞ்சத்தாளி கட்டை வேணும் சாமி தூரம்.
உங்க கையால தாலி செஞ்சு சாமி தூர, ஏ கழுத்து நில கட்ட வேணும் சாமி தூர.
அண்ணே என்ன புசுக்குன்னு தாலி கட்ட சொல்றா?
சொல்லுங்க. ஆமா,
அப்புறம்
அப்படி கூட்டமான நம்ம கூட்டம் எப்படி கூட்டம்?
அப்புறம் என்ன கூட்டம்?
எப்படி கூட்டம்?
அடி விட்டாலும் புடி விடக்கூடாது.
அதனால தாலி கட்ட மாட்டீங்க.
போனோமா வேலை முடிஞ்சா வீட்டுக்கு போனோமா இருக்கணும்.
சரி, அதெல்லாம் வேற பிள்ளைகிட்ட, அதெல்லாம் வேற பிள்ளைகிட்ட பாத்துக்கணும்.
இது ஓவர தெரியல.
இது வெள்ளையம்மா விட்டு போக முடியுமா?
ஏப்பா இவ்வளவு நேரம் சோதனை பண்ணி இவ்வளவு நேரம் உங்களை அடிச்சு பிடிச்சி என்னதான் விரும்புறீங்க அப்படின்னு தெரிய வச்சதுக்கே எவ்வளவு பாடுபடுத்தினேன்.
உன் கழுத்துல
ஆமா
இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிமிஷம் ஆகாது உங்க தலையை வெட்டி நான் அழகு பாக்குறதுக்கு.
உன் கழுத்துல உன் கழுத்துல தொங்கணும் நான் கட்டுற தாலி.
ஆமா ஆமா,
ஓ நெஞ்சு குழி பக்கத்திலே வெள்ளையம்மா, ஏ மஞ்ச தாலி தொங்கு மாடி வெள்ளையம்மா,
நெஞ்சு குழி பக்கத்திலே வெள்ளையம்மா, மஞ்சத்தாளி 5 மடி வெள்ளையம்மா.
ஏ கையாலே தாலி செஞ்சு வெள்ளையம்மா, உன் கழுத்தில் நானு கட்டுவடி வெள்ளையம்மா.
ஏன்னா கூட சொல்லி குத்தம் இல்ல, ஆண்களோட புத்தி அப்படித்தானப்பா.
ஆமா ஆமா ஆமா.
இவர் என்ன சொன்னாரு, நாங்கெல்லாம் சோழியை முடிச்சுட்டு வேற போற ஆளு அப்படின்னு சொன்னார்ல.
ஆமா
அதனால இப்ப நான் ஒரு சத்தியம் வாங்குறேன், என் கழுத்துல தாலி கட்டாம உங்க நிழல் கூட உங்க சுண்டு வரல் கூட படக்கூடாதுன்னு உறுதி சொன்னாதான் அவர் பின்னாடி நான் போவேன், இல்லைன்னா நான்
ஆமா.
வெள்ளையம்மா தாலி கட்டணும் அப்படின்னா
கண்டிப்பா.
சரி
ஏன் ஊரு சக்கப்பட்டி சீமைக்கு போய் என் ஆத்தா செம்பாய் முன்னாடிதான் தாலி கட்டணும்.
சரி, அப்படியா?
ஏன் கோயில தாலி கட்டி அவனை எனக்கு பொண்டாட்டி ஆக்கணும், என் ஆத்தா செம்பாய் கூட மருமகன் ஆக்கணும்.
சரி சரி
அப்படின்னா உங்க அண்ணன் தம்பி 7 பேத்துக்கு தெரியாம பெத்த அப்பா அத்தா விட்டுட்டு கூட பிறந்த அண்ணன் தம்பியை விட்டுட்டு என் கூட இப்பயே வந்துடணும்.
சரி, அப்படியா? இப்பவே வந்துடணுமா?
இப்பயே வந்துட்டேன்னா கூட்டி போயிடுறேன்.
நீங்க ஆம்பளை, சட்டுன்னு வீட்டை விட்டு வெளியேறி வேணும் சொன்னா நான் எப்படி வர முடியும்? உசுருக்கு உசுரா வளர்த்த எனது அண்ணன் மகளை விட்டு விட்டு என்னால வர முடியாதுப்பா.
அப்ப ஒண்ணு செய், உங்க அண்ணன் தம்பி 7 வத்தையே கட்டிக்க.
என்ன செய்வனையா?
அப்புறம் எதுக்கு நான் அந்த வெள்ளச்சாமி இருக்கிறேன்?
இல்ல என்ன போய் எங்க அண்ணன் தம்பியை கட்டிக்க சொல்றல, இத்தனை வருஷம் கழிச்சு என்னைய தேடி என்ன இதுக்காக வந்த? உனக்கு அக்கா தங்கச்சி இல்லையா?
அப்புறம் அன்னைகளை விட்டு வர முடியாதுன்னு சொன்னாங்க.
ஒரு குழந்தைய வளர்த்தெடுக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
எப்படின்னா
அப்ப நீ சுலபமா விட்டுட்டு வான்னு சொன்னா நான் எப்படி விட்டுட்டு வருவேன்?
ஆடு வளர்க்குற நம்புது, அறுக்கிறோம் தான் நம்போம்.
அறுக்கிறவன் தான் நம்ப.
ஆமா.
அது சரிதான், கூட்டிட்டு வந்து கொண்டு போய் அறுக்கிறது தெரியுது. அதனால சரி பாவம் ரொம்ப தான் கெஞ்சுறீங்க, அதனால நான் உங்க கூட வர்றேன். எங்க வந்தா நீங்களே சொல்லுங்க.
கருப்பாய் கட்டு வச்ச கல்லு கட்டு ஊரணி, கல்லு கட்டு ஊரணி இல்ல, தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணி தூக்க போற மாதிரி உங்க அண்ணன் போய் தெரியாம கருப்பாய் கட்டி வச்ச கல்லு கட்டு ஊரணிக்கு வந்து நான் கல்லு கட்டு ஊரில் காத்து இருக்கிறேன்.
சரி. சரி சரி. அப்படியா? நீங்க சொன்னது மாதிரி அந்த கருப்பாய் கட்டி வச்ச கல்லுக்கட்டு ஊரணி கருப்பாய் மண்டபம் ஒத்த கண்ணு பழத்துக்கு எங்க அண்ணனுங்களுக்கு தெரியாம தண்ணீர் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை எடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம அந்த ஒத்த கண்ணு பழத்திலே உட்காந்துருங்க. பேசி முடிச்சுட்டான், சந்திச்சுட்டான்.
இருப்ப ஏப்ப பறக்கிற உனக்கடா. மகராணி மகராணி மனசாலும் மகராணி, மனம் போலே ஒன்னா சேர்ந்து மலை போலே வாழ்ந்திடுவோம்.
மகராசா மகராசா எனக்கு மகராசா, தனியாளோ நான் இருக்கேன் வரவேணும் மகராசா.
தெக்க வரும் தோப்பெல்லாம் கொல கொலையா காய்ச்சிருக்கு, தெக்க வரும் தோப்பெல்லாம் கொல கொலையா காய்ச்சிருக்கு. காய்ச்ச மரம் மேல இப்ப கண்ணு பட்டு போச்சுதடி.
கல்லெடுத்து தலை சீவி தலை நிறைய பூ முடிச்சேன், ஒத்தகில போறவரே காத்திருங்க மகராசா.
மகராணி மகராணி மனசாலும் மகராணி, மனம் போலே ஒன்னா சேர்ந்து மலை போலே வாழ்ந்திடுவோம்.
இருந்தாலும் வெள்ளச்சாமி, இந்த ஒத்தக்கண பாலத்துக்கு வந்த உடனே என்ன ரொம்ப நாளா திருமணம் செய்யணும்னு உப்புச்சட்டி ஒருத்தர் இருக்காரு.
பிள்ளை. ஆமா ஆமா.
அவர் கண்ணுல பாத்துட்டோம்னா அவர் நான் திருமணம் செய்ய மாட்டேன்னு அடிச்சு போட்டு வந்துட்டேன்.
சரி
அதனால எங்க அண்ணங்கள்ட்ட போய் சொன்னான்னு சொல்லுவாரு. அதனால நம்ம இங்க இருக்க கூடாது, வேற எங்கேயாவது போயிடணும்.
அம்மா கொஞ்சம் படத்தை எழுப்பிடுங்க. மதுரை பாண்டிமணி ஒரே நேரம்.
கூட்டத்தில் ஆடி வருவாரு, பந்தம் கட்டி ஆடி வரக்கூடிய நேரத்தில் யாராவது படுத்திருந்தா முடிச்சிட்டா குற்றம் கூட சொல்ல முடியாது. தூரம் எழுப்பிடுமா, பாண்டிமணி வர போறாரு. முக்கியமான கட்டம், முக்கியமா முனி வர நேரத்துல கற்பிணி பெண்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னா அள்ளி கொடுக்கிற வரம் கொடுக்கிறவர் எத்தனையோ பேத்துக்கு குழந்தை வரம் கொடுத்திருக்காரு. பாண்டி தொட்டு அள்ளி கொடுத்த விகுதி வீண் போனதில்லை. ஆண் குழந்தை வேணா ஆண் குழந்தை, பெண் குழந்தை வேணா பெண் குழந்தை, அப்படி அள்ளி கொடுத்த விகுதி கொடுத்தவர் மதுரை பாண்டி வர நேரத்துல யாரும் படுத்துக்கூடாது. திடீர்னு பார்த்தா பயந்துருவாங்க. கற்பிணி பெண்கள் தள்ளி போயிருங்கம்மா. ஏன்னா முனி வர்ற நேரத்துல பார்க்கக்கூடாது. இப்போ தள்ளி போயிட்டு அப்புறம் கூட பார்த்துக்குங்க. வர்ற நேரத்தில் பார்க்கக்கூடாது. கொஞ்சம் கற்பிணி பெண்கள் தள்ளி போய் ஓரமான்ருங்க. இருந்தாலும் உங்க மேல எவ்வளவு ஆசை இருக்கு தெரியுமா?
எவ்வளவு ஆசை இருக்கு?
என் மனச பறிகொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சி கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறிகொடுத்து. சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் கொண்டாடு. சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் கொண்டாடு. ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி ஆசை வைத்தேன், அழகே அருகே வரலாமா? அட வந்தால் என்ன பக்கம், இனிமேலும் என்ன வெட்கம், உன் கூந்தல் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவா. என் மனச பறிகொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சி, என் மனச பறிகொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சி, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறிகொடுத்து. பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் தின்னாதோ. பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. மனரோடு தண்டல் வந்து உறவாடி செல்லும் போது மனசோடு ஆசை வந்து உறவாட வந்தேன் அம்மா அழகே அருகே வரலாமா. வந்தாய் என்ன பக்கம் இனிமேலும் என்ன வெட்கம், உன் கூந்தல் தண்ணில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவா. என் மனச பறிகொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சி, என் மனச பறிகொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சி, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறிகொடுத்து. கண்ணே கண்ணே கண்ணே, இவ்வளவு கொள்ள ஆசை உங்களை வச்சிருக்கேன்.
வெள்ளச்சாமி. சரி,
இன்னைக்கு என்ன பண்ண போறோமோ தெரியல.
அதுல
இல்ல கொள்ள பிரிய பிரியங்கள் இருந்தாலும் ஒத்த கண்ணு பாலத்திலே ஊரடங்கும் நேரத்தில் ஒத்தையாக சந்திப்போம் மணி கொடி வெள்ளையம்மா உன் விருப்பம் தான் சொல்லடி.
ரொம்ப நேரம் இங்க இருக்கக்கூடாது வெள்ளச்சாமி. எங்க போறோம் நீங்களே சொல்லுங்க. ஒத்த கண்ண பாலத்துல ஊரடங்கும் நேரத்துல ஒத்தையாக வர மாட்டேன் போயா, ஏன் சாமி போற என் மனச மடியாது போயா. உங்களை நம்பி வீட்டை விட்டு வெளியேறி வரணும்னு சொன்னதே பெரிய விஷயம். அதுல இதுவும் உங்களை நம்பி இந்த குடிகார பையனை நம்பி ஒத்த கண்ண பாலத்துக்குள்ள கூப்பிடுறியே, நான் வரமாட்டேன்ப்பா.
இவ்வளவு தூரம் வீட்டை விட்டு அண்ணன் தம்பி 7 பேர் வேணாம், பெத்த அத்தை அப்பே அத்தா வேணான்னு என் கூட வந்துட்டேன்.
சரி, ஆமா,
இருட்டிட்டு வருது. இந்த கொஞ்ச நேரம் இந்த ஒத்தக்கண்ணு பாலத்துல ஒன்றிருந்து வீட்டுக்கு ஓடிடுவோம் அப்படிங்கிறேன். இந்த ஒத்தக்கண்ணு பாலத்துல நம்பி வர மாட்டேன் அப்படிங்கிறேன்.
உன்னை நம்பி வரமாட்டேன்.
ஆக என்னையா ஒரு
அழைச்சிட்டு வரையில என்ன சொன்ன? நாங்கெல்லாம் திருமணம் செய்யற ஆள் இல்ல, சோழியை முடிச்சுட்டு போற ஆளுன்னு சொன்னியா? அப்புறம் உன்னை நம்பி எப்படி நான் ஒத்த கண்ண பாலத்துக்குள்ள வர சொல்றேன்?
உடம்பு மேலே ஆசைப்பட்டா ஒரு நொடியில் தொட்டு இருப்பேன். உடம்பு மேலே ஆசைப்பட்டா ஒரு நொடியில் தொட்டு இருப்பேன். மனசு மேலே ஆசை வச்சேடி அடி வெள்ளையம்மா மனமிறங்கு மாட்டாயோ ஓடி.
மனசரங்க வில்லையினா மட்டம் தட்டி போயிருப்பேன். மனசரங்க வில்லையினா மட்டம் தட்டி போயிருப்பேன். உசுரானே நச்சிருக்கையா ஏ சாமி போற உன்னை விட்டா வேறு யாரையா? உங்க மேல பிரியம் இல்லாமலா? எங்க அம்மாவெல்லாம் விட்டு நான் உங்களை நம்பி வந்தேன்.
வெள்ளையம்மா உடம்பு உடம்பு உரசுற சுகம் வேற, மனசு மனசு உரசுற சுகம் வேற.
சரி. ஆமா, கண்டிப்பாக.
நம்ம மனசார ஆசைப்பட்டோம். இது வாக்குப்படி என் ஊர் சக்கப்பட்டி சீமைக்கு போய் உங்களுக்கு தாலியை கட்டிட்டு அவன் கையால் தொடுவேன். அது வரைக்கும் என் சுண்டு வரது கூட மேலப்படாது.
அப்படியே.
அதனால அதப்பா நம்ம ஒத்தக்கர பாலத்துல இருக்கும்போது உங்க வீட்டுக்கு உப்பு சட்டி பார்த்து விட்டேன்.
ஆமா வெள்ளச்சாமி, போய் அண்ணன்ட்ட சொல்லிடுவாரு.
பார்த்தவன் சும்மா இருப்பானா? உங்க அரண்மனைக்கு போய் உங்க அண்ணன் தம்பி 7 பேரும் சொல்லிட்டேன். சொன்னதுனால உங்க அண்ணன் தம்பி 7 பேரும் அருவா கம்போடு ஊரை திரட்டிக்கிட்டு வெட்ட வர்றாங்க, விரட்டி வர்றாங்க.
ஆமா. சரி,
நம்ம தப்பிச்சு பிழைச்சு போனோம்னா அதப்பா சிவகங்கை சீமை செம்மக்கல் ரோடு உத்தங்குடி மேடு உருணிக்கரை சங்க முதல் நிறுவனத்தினை மதுரை பாண்டியாக பாண்டிமுடியாக விட்டிருக்கின்றார்.
எங்க போகணும்? சரி. சரி.
அவரிடத்தில் சென்று அடைக்கலம் கேட்டு எப்படியாவது தப்பிச்சு பிழைச்சி என் ஊர் சக்கப்படி சீமைக்கு ஓடி போயிருவோம்.
இருந்தார் வெள்ளச்சாமி, பெண்ணாகி நான் வந்து எதிர்வைக்க கூடாது. ஆகையால் அவரிடம் முதல் சென்று நீங்கள் தஞ்சம் கேளுங்கள்.
அனுமதி கேட்டு வருகின்றேன்.
அதன் பின்பு நான் வருகின்றேன். இதோ சென்று வருகின்றேன்.
அப்படியாகட்டும். இருந்தாலும் என் விலையமலும் இந்த ஒத்தக்கர பாலத்தில் ஒழுந்து கொண்டு விட்டான். இந்த மதுரை பாண்டி அழைத்து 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 அன்னிடத்தில் அடைக்கலம் கேட்க வேண்டும். இப்பொழுது மதுரை பாண்டி அழைக்கின்றேன். ஐயா, மதுரை பாண்டி ஐயா, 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 குலதெய்வமே, இங்க பக்கத்துல யாரு இந்த விலைமலை வச்சாமியை காப்பாற்றி விட்டீங்கன்னா உசுறு வரைக்கும் மறக்க மாட்டோம். ஓடி வர ஐயா, கொஞ்சம் எழுப்பிடுமா, எல்லாம் தெளிப்படுமா? பாண்டிமுடி வரப்போறார், பந்த கட்டி ஆடி வரப்போறாரு.